அடுத்ததாக ரியாத்தில் இருந்து அகமது அமீன் அவர் கேட்குறார். இது பல தடவை கேட்ட கேள்வி தான், இருந்தாலும் கொஞ்சம் பெண்கள் குறித்து அவர் கேட்குறார். வயதான பெண்கள் நரைமுடிக்கு சாயம் பூசுவது மார்க்கப்படி கூடுமா? பொதுவாக சாயம் பூசுறது கூடும்னு சொன்னால் ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேருக்கும் தான் இஸ்லாத்தில். இஸ்லாத்தில் எந்த ஒரு சட்டத்தை சொன்னாலும் சரி, தொழுவுங்கள்னு சொன்னால் ஆண்களை நோக்கி தொழுகிற மாதிரி தான் குரானில் வாசகம் இருக்கும். ஆனால் பெண்களுக்கும் அதே தான். நோன்பு வையுங்கள்னு சொன்னால் ஆண்கள் குத்திபா அலைக்கும், கும் என்றால் ஆண்பால், உங்கள் ஆண்களாகிய உங்கள் மீது கடமைன்னு தான் குரானில் இருக்கும். அதில் இருந்தாலும் அது பெண்களுக்கு உள்ளது தான். ஏன்னு கேட்டால் அப்படி ஆண்கள் மா ஏன்னா அரபியில் வந்து ஆண்பாளுக்கு தனி வார்த்தை, பெண்பாளுக்கு தனி வார்த்தை இருக்குது. தமிழில் வந்து உங்கள் மீதுன்னு சொல்லி ஆணுக்கும் சொல்லலாம் பெண்ணுக்கும் சொல்லலாம். அரபியில் அப்படி சொல்ல முடியாது. அரபியில் ஆண்களாகிய உங்கள் மீது, பெண்களாகிய உங்கள் மீது தனித்தனி வார்த்தை இருக்குது. இப்போ ஒவ்வொரு வசனத்தையும் ரெண்டு ரெண்டு தடவை சொல்லணும். அப்புறமேல் எல்லாருக்கும் சொல்கிறதா இருந்தால் ஒவ்வொரு வசனத்தையும் என்ன செய்யணும்? ஆண்களே உங்கள் மீது தொழுவது கடமை, பெண்களே உங்கள் மீது தொழுவது கடமைன்னு சொன்னால் இப்போ இருக்கிற குரான் டபுள் ஆகி போயிடும். ரெண்டு ரெண்டு தடவை சொல்லணும்ல. அதுக்காக குரான் என்ன செய்யுதுன்னு கேட்டால் ஒரு தடவை தான் சொல்லுகிறது. சொல்லிட்டு ஒன்று ரெண்டு வசனங்களில் ஆண்களுக்கு சொன்ன எல்லாமே பெண்களுக்கு உண்டுன்னு சொல்லி ஒத்த வரையில் அனைத்தையும் பொதுவாக்கி விட்டுருச்சு. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நரை முடிக்கு சாயம் பூசுவது பொதுவாக அனுமதி இருக்குதான். பெண்களுக்கு சில சட்டம் இருக்குது, அது சொல்லிடுவாங்க. பெண்களுக்கு மாதவிடாய் குறித்த விஷயங்கள், பிள்ளை பேருக்கு பிறகு உள்ள விஷயங்கள், இந்த மாதிரியான மேட்டர்கள் எல்லாம் தனியான சட்டங்களாக இருக்கும்ல, அதுகளை தனியாக சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லப்பட்டது தான் பெண்களுக்கு. அப்படி இல்லாமல் பொதுவாக ஒரு அனுமதி கொடுத்தாங்கன்னு சொன்னால் அதில் வந்து என்னவா ஆண்களும் பெண்களும் தான் அதில் அடங்குவாங்க. அப்போ பொதுவாக சாயம் பூசலாமான்னு கேட்டால் சாயம் பூசுறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. எந்த அனுமதி இருக்கிறது? அனுமதி மட்டும் இல்லை, பூசணும். சாயம் வந்து பூசணும். புகாரியில் மூவாயிரத்து நானூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸில் இருக்கிறது. என்ன இருக்குன்னு கேட்டால் அபூ ஹுரைரா சொல்கிறாங்க, இன்னல் யஹூத ஒன் நசாரா லா யஸ்புகூன, யகூதிகளும் நசாராக்களும் அவங்க சாயம் போடுவது இல்லை. இப்போ ஹாலி போகும், நரைத்த முடிக்கு சாயம் பூச மாட்டார்கள். இப்போ ஹாலி போகும், அவங்களுக்கு நீங்கள் மாற்றம் செய்யுங்கள். இப்போ நரமுடி வெள்ளை வெள்ளேர்ந்து இப்போ பனங்கா மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. எப்படி செய்யணும்? வெள்ளை வெள்ளேர்ந்து இருக்கு என்று சொன்னால் அதுக்கு ஒரு கலரை போட்டு என்ன செய்யணும்? மாற்றுறது. அது யூதன கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அன்றைக்கு இருந்த யூத நசாராக்களுக்கு மாற்றமாக நீங்கள் செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் கட்டளையிடுறாங்க. அப்போ பூசலாமா என்று கேட்பதை விட பூச வேண்டும் என்று என்ன செய்கிறாங்க சொல்கிற காட்சியை பார்க்கணும். அதனால உங்களுக்கு வெள்ளை வெள்ளேர்னு மரம் நரைச்சி போச்சுன்னா வெள்ளை வெள்ளேர்னு இருக்குன்னு அவசியம் கிடையாது. உடம்புக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில், அலர்ஜி இல்லாத வகையில் அதுக்குரிய சாயங்களை வாங்கி நீங்கள் அதை சாயமேற்றி கொள்வது வரவேற்கத்தக்கது. ஆணுக்கும் வரவேற்கத்தக்கது, பெண்ணுக்கும் வரவேற்கத்தக்கது. வெள்ளை வெள்ளேர்னு இருக்கணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. அதே அதே நேரத்தில் வந்து ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் இருக்குது. என்ன கண்டிஷன் கேட்டால், அபூபக்கர் சித்திக் இருக்காங்கல்ல, ரசூல்லாவுடைய உற்ற தோழர், முதல் ஜனாதிபதி, அவங்களுடைய தகப்பனார் வந்து அபூ குஹாஃபா. அப்போ ரசூல்லா மக்கா வெற்றிக்கு போயிருக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, அவர் வயசான ஒரு ஆள், அவர் வந்து ரசூல்லா வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்காக என்ன செய்கிறாங்க, அவர் அழைச்சிட்டு வர்றாங்க. அவர் வயசான காலத்தில் மகன்லாம் ரொம்ப ஆரம்ப காலத்து முஸ்லீம் ஆகிட்டார். இவங்க உள்ளத்தில் இருந்து கடைசியில் இஸ்லாத்தை தழுவுறாரு. அவரை கூட்டிகிட்டு வர்றாங்க. வந்த மக்கா வெற்றியின் போது அவர் அழைச்சிக்கிட்டு வர்றாங்க ரசூல்லாட்ட. வந்துச்சிங்கன்னா வெள்ளை வெள்ளையர்னு என்ன செய்யுது, த தலையெல்லாம் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறது, முடி அந்த மாதிரி இருக்குது. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, கைரூஹு, இதை மாற்றுங்க, முடி தாடி முடி தலைமுடி மீசை எல்லாமே வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது, கைரூஹு, இதை நீங்கள் மாற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் சொல்கிறாங்க. ஓ ஜன்னி புகு சவாத், அந்த கருப்பை தவிர்த்து கொள்ளுங்கள். பிளாக் இருக்குல்ல, அந்த அடர் பிளாக்கு, அந்த மாதிரியான ஒரு பிளாக்கு கருப்பை வந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். கருப்பு அல்லாத ஏதாச்சும் ஒரு நிறத்தை கொண்டு நீங்கள் மாற்றுங்கள். அப்போ மாற்றுறதுங்கிறது வந்து வரவேற்கத்தக்கதாகத்தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர வெள்ளை வெள்ளேர்னு வைத்திருப்பது வந்து வரவேற்கத்தக்கதாக சொல்லப்பட கிடையாது. அதனால் முஸ்லீம்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், இதை வந்து நம்ம அனுமதி இருக்கான்னு கேட்கல ஆக்கிவிட்டாங்க. இதுதான் சிறந்தது. இந்த தாடி மீசை தலைமுடியெல்லாம் சாயம் போட்டுக்கொள்வது தான் சிறந்தது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தால் வெள்ளை வெள்ளேர்னு போயிடுச்சின்னு சொன்னால் அதுதான் சிறந்தது. ஆனால் இப்போ எப்படி மக்கள்கிட்ட எப்படி ஆக்கிட்டாங்கன்னு சொன்னால், அது போடலாமான்னு ஒரு கேள்விக்குரியது மாதிரி ஆக்கிட்டாங்க. போடுறது நல்லதுன்னு யாருக்கு என்ன செய்யலை, விளங்கலை. அதே நேரத்தில் என்ன செய்யணும்னு கேட்டால், அந்த கருப்பு இருக்குல்ல, சவாதுன்னு நல்ல அடுப்புக்கு காக்கா மாதிரி உள்ளது, காக்கை நிறம் இருக்குல்ல, அந்த கலரில் உள்ள கருப்பை நீங்கள் தவிர்த்து கொண்டு தவிர்த்து கொண்டு ப்ரௌன் போடலாம், டார்க் ப்ரௌன் போடலாம், அல்லது மருதாணி மெகந்தி அந்த ஒரு கலரை போட்டுக்கலாம், அல்லது உங்களுக்கு பிடிக்கும் மாதிரி எந்த ஒரு கலரை வேணாலும் போட்டுக்கலாம். எதையாவது கொண்டு தான் மாற்ற சொல்கிறாங்க, மாற்றிக்கிறங்கிறாங்க. அதனால் ஆணும் மாற்றிக்கிறலாம், பெண்களும் மாற்றிக்கிறலாம். இதில் மார்க்கத்தினுடைய எந்த ஒரு அம்சத்துக்கும் என்ன இல்லை, மாற்றம் கிடையாது. டைம் ஆயிடுச்சா?